بسم الله الرحمن الرحيم.
In the name of Allah, the Beneficent, the Merciful.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஷர்ரல் உமூரி முஹதசாத்துஹா வகுல்ல முஹதசத்தின் பித்ஆ வகுல்ல பித்அத்தின் லலாலா வகுல்ல லலாலத்தின் ஃபின்னார். வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுவினுடைய வார்த்தை, வழிகாட்டுதலில் சிறந்தது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல், செயல்களில் தீயது மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உண்டாக்கப்படுவது. மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உண்டாக்கப்படுகின்ற ஒவ்வொரு செயலும் பிதஅத், அனாச்சாரம். ஒவ்வொரு அனாச்சாரமும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும் என்று அல்லாஹுவினுடைய தூதர் தன்னுடைய ஒவ்வொரு சொற்பொழிவின் போதும் மக்களுக்கு நினைவூட்டி எச்சரிக்கை செய்ததை உங்களுக்கு நினைவுபடுத்தியவனாக என்னுடைய இந்த உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க ரமலான் மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த ரமலான் மாதத்தை பொறுத்த வரைக்கும் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்ம உலக காரியங்களில் உலகத்தில் ஏதாவது ஒரு தேவையை அடைந்து கொள்வதற்காக பல்வேறு வகையான ஆஃபர்களை ஒவ்வொரு மாதங்களும் உலக காரியங்களுக்கு போடுவாங்க. இப்ப உதாரணத்திற்கு ஆடி மாத ஆஃபர்னு போடுவாங்க, ஆடி தள்ளுபடி அப்படின்னு போடுவாங்க. அந்த நேரத்தில் நாம போய் ஆடைகள் எடுத்துக்கொள்வதற்கு புதிய ஆடைகள் வாங்குவது மற்ற நாட்களில் வாங்குறதை விட இந்த ஆடி தள்ளுபடியில கொஞ்சம் விலை மலிவாக கிடைக்கும். அதே போல அந்த Deepavali offer, Ramzan offer, Pongal offer, இப்படியெல்லாம் நம்முடைய நாடுகளில் உலகத்தில் ஒரு டிவி வாங்குறதுக்கு ஒரு மார்ச் மேலான்னு ஒன்று போடுவாங்க. இயர் எண்டு சேல்னு வாகனங்கள் வாங்கும்போது இயர் எண்டு வருட கடைசி விற்பனைன்னு சொல்லி அதுக்கு சில ஆஃபர்கள் போடுவாங்க. இப்படியெல்லாம் உலகத்தில் ஒரு டிவி வாங்கணும்னா, ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னா, ஒரு ட்ரெஸ் எடுக்கணும்னா, ஒரு வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கு, ஒரு வாகனம் காரு பைக்குன்னு வாங்குவதற்கு, இதுக்கெல்லாம் உலகத்துல ஆஃபர்களை போடுறாங்க. அந்த ஆஃபர்கள் போடும்போது அதை காத்திருந்து அதை நோக்கி திட்டமிடக்கூடிய நடுத்தர பாமர மக்களும் நம்ம இடத்துல இருக்கிறாங்க. இந்த நேரத்துல நம்ம இந்த பொருளை வாங்குறதை விட இதுல ஆஃபர் போடுவாங்க. ஆஃபர் போடும்போது இதே பொருள் ஒரு 500 ரூபாய் கம்மியா கிடைக்கும், ஒரு 1000 ரூபாய் கம்மியா கிடைக்கும். அப்ப நம்ம அந்த ஆஃபர் போடுறப்ப ஒரு மாசம் பொறுத்திருந்து ஆஃபர் போட்டுட்டு வாங்கிடுவோம் என்று இப்படி தங்களுடைய உலக ஆதாயங்களை அடைந்து கொள்வதற்கு, உலகத்துல ஒரு பொருளை வாங்கி வச்சுக்கிறதுக்கு, அழியக்கூடிய துனியாவுடைய விஷயத்திற்கு ஆஃபர்கள் போடும்போது அதை யாரும் நம்ம தட்டி கழிக்க மாட்டோம். அந்த
Queen brownie home maker normal brownie, ragi சிறுதானிய biscuit, home made chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு 7305418115 WhatsApp மட்டும்.
அந்த ஆஃபர் போடும்போது கரெக்டா அந்த சலுகையை நம்ம பயன்படுத்திக்கிறணும். அந்த ஆஃபர் விட்டுறக்கூடாது.
மற்ற நேரத்துல வாங்குறதை விட இந்த ஆஃபர்ல வாங்குறது நமக்கு ஃபாயிதா தானே அப்படின்னு அழியக்கூடிய துனியாவுல அழியக்கூடிய பொருட்கள், ட்ரெஸ்ஸு, இது மாதிரி வீட்டு உபகரணங்கள், பைக்கு, கார் என்று இது மாதிரியான அழியக்கூடிய பொருட்கள், அழியக்கூடிய துனியாவுடைய விஷயத்துக்கு இவ்வளவு ஐடியா பண்ணி ஒரு ஆஃபர் போடும்போது விட்டுறக்கூடாதுன்னு அவ்வளவு நம்ம மதிநுட்பமாக அதை புத்திசாலித்தனமா நம்ம பயன்படுத்திக்கிறோம். ஆனால் இந்த அழியக்கூடிய துனியாவை விட நிரந்தரமான மறுமை வாழ்க்கை இருக்குது. அந்த மறுமை வாழ்க்கைக்கு ஆஃபர் போட்டிருக்கிறான் அல்லாஹ் இந்த ரமலான் மாசத்துல. இந்த ரமலானுடைய மாசம் எப்படிப்பட்டது? எப்படி இந்த ஆடி தள்ளுபடி, இது மார்ச் மேளா, அது இயர் ரெண்டு சேலு, இப்படி எல்லாம் எப்படி உலகத்துல ஆஃபர் போடுறாங்களோ அது மாதிரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு மறுமைக்கு ஒரு ஆஃபர் போட்டிருக்கிறான். இது ரமலானோட மாசம். இந்த ரமலான் மாசத்துல நீங்கள் செய்யக்கூடிய அமல்கள் அதிகம் அதிகமா நீங்க ஏனைய மாதங்கள்ல செய்யறதை விட இந்த மாதத்துல செய்வது பன்மடங்கு பன்மடங்காக உங்களுக்கு நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய மாதம், இறையருள் பொழிகின்ற மாதம், அல்லாஹ் நமக்கு மறுமைக்கு ஆஃபர் போட்டிருக்கிற மாதம். அப்ப இந்த மாதத்தை நம்ம எவ்வளவு கவனமாக இதை விட்டுவிடலாமா? எப்படி ஒரு ஆடி தள்ளுபடிக்கு எவ்வளவு கவனம் செலுத்துறோம், அதை விட லட்சம் மடங்கு கவனமாக இந்த ரமலான் மாசத்துல இருக்க வேண்டாம். இந்த ரமலான்ல அல்லாஹ் நமக்கு மறுமைக்கு ஆஃபர் போட்டிருக்கிறானே, சொர்க்கத்துக்கு போறதுக்கான, சொர்க்கத்துல ஒரு வீட்டை கட்டுறதுக்காக ஆஃபர் போட்டிருக்கிறான் அல்லாஹ். அப்ப இந்த ரமலான் மாசத்தை அதற்கேற்ற வகையில திட்டமிட்டு இந்த ரமலானை இன்னும் சிறந்த முறையில பயன்படுத்தி நாம் இந்த ரமலானை கொண்டு சொர்க்கம் செல்லக்கூடியவர்களாக, சொர்க்கத்துக்கு போகிற வழியை இலகுவாக்கி கொண்ட மக்களாக வணக்க வழிபாடுகளையும் இபாதத்துகளையும் அதிகம் அதிகமாக செய்து அல்லாஹ் போட்டிருக்கிற ஆஃபரை விட்டுறவே கூடாது. இந்த ஆஃபரை அடிச்சு தூக்கிடணும்.
உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. அன்பு உள்ளம் கண்ட சகோதர சகோதரிகளே, காசு பணம் தாங்கன்னு நாங்கள் கேட்க வரல. காசு பணம் நாங்கள் தர்றோம், வீடு தாங்கன்னு கேட்டு வர்றோம். 2 ஆண்டுகளாக தேடிக்கொண்டிருக்கிறோம், வீடு கிடைக்கல. 20 ஆண்டுகளாக மக்கள் சேவையில் உள்ள அட்வொகேட்டும் ஜேர்னலிஸ்டும் சமூக ஆர்வலருமான சமூக பணிகளுக்கான டாக்டர் பட்டம் பெற்ற சகோதரர் முகமது அனாஸ் MABL அவர்கள் 20 ஆண்டுகளாக என்ன செய்கிறாங்கன்னாக்கா பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. 2 ஆண்டுகளாக தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. சென்னையில் என்னென்ன பணிகள் செய்கிறாங்க அப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். ஆனால் வீடு கிடைக்கல. அப்போ ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆதரவற்றோருக்கான இல்லம் அமைப்பதற்காக வீடு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க சென்னையில். வீடு இருக்கக்கூடியவங்க நல்ல உள்ளம் கொண்டவங்க, நல்ல மனம் கொண்டவங்க, அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் ஆரம்பிக்கக்கூடிய இந்த விஷயத்தை எல்லாரும் இணைந்து நம்ம செய்ய வேண்டும். சென்னையில் எந்த இடத்துல வீடு இருந்தாலும் நாங்கள் ஒரு கான்டாக்ட் நம்பர் தர்றோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஆதரவற்றோரை ஆதரிப்பவர் மறுமை நாளில் நானும் அவரும் இப்படி இருப்போம், இணைந்திருப்போம் என்று 2 விரலை காட்டி சொல்றாங்க. அப்ப இணைந்திருக்க வேண்டும் என்று சொன்னால், இறைவனுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் உதவி செய்யுங்கள். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். இறைவன் உங்களுக்கும் உங்களது குடும்பத்தாருக்கும் நல்லருள் புரிவானாக. நன்றி. முகமது அனாஸ் அவர்களுடைய பணிகள்னு பார்த்தா ஏகப்பட்ட மாற்றுத்திறனாளிகளின் சமூக நல அறக்கட்டளை அப்படின்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க. சோசியல் வெல்த் ஃபவுண்டேஷன் மாற்றுத்திறனாளிக்கானது. அதில் சேவை பணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பண்ணியிருக்கிறாங்க. மாற்றுத்திறனாளிகளின் வறுமை நிலையில் இருக்கும் மக்கள் சட்ட உதவி செய்ய கள ஆய்வு, மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை அறிய இல்லம் தேடி விழிப்புணர்வு பிரச்சாரம், பொதுமக்கள் அனைவரும் பயன்பெறும்படி இலவச கண் சிகிச்சை முகாம், மக்கள் அனைவரும் சமூக விழிப்புணர்வு அடைய மாநிலம் முழுவதும் விழிப்புணர்வு கருத்தரங்கங்கள், அதே போன்று வறுமையில் உள்ள தள்ளுவண்டி கடைகளுக்கு உதவி, கண் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு சுயதொழில் செய்ய தள்ளுவண்டி கடை அமைத்தல், தந்தை இழந்த பெண் குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குதல், கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து சாலையோரம் வசிக்கும் உடல் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகள், நோய்வாய்ப்பட்ட நபர்கள், மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்கள், ஆதரவற்ற பெண்கள், குழந்தைகள் ஆகிய நபர்களுக்கு அவர்கள் இடம் தேடி சென்று அறுசுவை அசைவ உணவு தொடர்ந்து வழங்கி வருகிறார்கள். இப்படி ஏகப்பட்ட பணிகளை, இன்னும் நிறைய பணிகளை அவங்க செய்கிறாங்க. அதன் விளைவாக 2021ஆம் ஆண்டில் சிறந்த சமூக சேவகருக்கான டாக்டர் பட்டம் சர்வதேச தமிழ் பல்கலைக்கழகம் சார்பாக வழக்கறிஞர் முகமது அனாஸ் அவர்களுக்கு, ஜேர்னலிஸ்ட் அவர்களுக்கு வழங்கப்பட்ட. தமிழகத்தில் கொரோனா காலகட்டத்தில் நிறைய நலத்திட்ட உதவிகள் செஞ்சிருக்கிறாங்க. இன்னும் நிறைய செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் அதிகமாக செய்வதற்கு உங்கள்கிட்ட நம்ம கேட்கறது என்னன்னா, ஒரு இல்லம் அமைப்பதற்கு ஒரு வீடு நீங்கள் வந்து வாடகைக்கு தாங்க, அட்வான்ஸ் நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். குறைந்த விலையில் நல்ல எண்ணம் கொண்டவர்கள், நல்ல உள்ளம் கொண்டவர்கள் கண்டிப்பாக இதற்கு உதவுவீர்கள் என்று நினைக்கிறோம். முழுக்க முழுக்க லீகலாக சட்ட ரீதியாகத்தான் நம்ம இதை பண்ணுறோம். அதனால வீட்டுக்காரவங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் பிரச்சனையும் இருக்காது என்பதையும் நாங்கள் உத்தரவாதமாக உங்களுக்கு தருகிறோம். நன்றி.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.